Taste Daily. Taste the Daily.
சமூக நீதியை கடைபிடிக்க வேண்டும், உருவாக்க வேண்டும், அந்த தீயை ஏற்ற வேண்டும் என்று நினைத்தவர்கள் இந்த இரண்டு இரண்டு பெரும் சாதிகளுக்கு சொந்தக்காரர்கள். ஆகவே இது தென் மாவட்ட தென் மாவட்டங்களிலே இது பரவ வேண்டும். தென் மாவட்டங்களிலேயும் நாம் ஒன்றாக இணைய வேண்டும். நமக்குள் தமிழகத்திலே எந்த விதமான உரசல்களும் ஏற்படக்கூடாது. அப்பொழுதுதான் இந்த சமூக நீதியை நாம் வென்றெடுக்க முடியும். இந்த சமூக நீதியின் மூலமாக தமிழகத்திலே ஒரு சிறந்த ஒரு நல் அரசை உருவாக்க முடியும். இன்றைக்கே திமுக மட்டுமல்ல, ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகளுக்கெல்லாம் அது மத்திய அரசாக இருந்தாலும் கூட வயிற்றிலே இன்றைக்கு புலியை கரைத்திருக்கும். தமிழகத்தில் இருக்கின்ற பெரும் சாதிகள் எல்லாம் இன்றைக்கு ஒன்றிணைந்திருக்கிறார்களே, இவர்களுடைய நோக்கம் என்ன? இவர்கள் சாதி வாரி கணக்கெடுப்பதற்கு மட்டும்தான் இவர்கள் ஒன்றிணைந்திருக்கிறார்களா, அல்லது வேறொரு கணக்கு இவர்கள் நினைக்கிறார்களா? இவருடைய நோக்கம் என்ன, குறிக்கோள் என்ன, இவருடைய எதிர்கால திட்டங்கள் என்ன என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பல்வேறு நம்முடைய உளவுத்துறைகள் எல்லாம் துருவி துருவி கொண்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் அஞ்சப்பட தேவையில்லை. இதற்கு ஒரு தெளிவான முடிவை நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் டாக்டர் அண்ணன் அன்புமணி அவர்கள் இதற்கு தெளிவாக பதிலுரையை கொடுப்பார்கள். ஆகவே நாம் நினைப்பது இன்றைக்கு இன்னும் கூட சுதந்திரம் பெற்று எழுபத்தைந்து எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகியும் கூட இன்னும் கூட நாம் விவசாய நிலங்களை கூலி வேலையை செய்து கொண்டு இந்த வட மாவட்டங்களில் மட்டுமில்ல, தென் மாவட்டங்களில் இருக்கின்ற அனைத்து சாதிகளும் கூட இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றது. அடுத்த வேலை சாப்பாட்டிற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதற்கு என்ன காரணம்? அந்தந்த சாதிகளுக்கு ஏற்றார் போல் விகிதாச்சார அடிப்படையிலே தங்களுடைய உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று இங்கே போராடி கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இனியும் தாமதிக்க முடியாமல், இனியும் காரணம் சொல்ல முடியாது முடியாது. ஏனென்று சொன்னால் சட்டமன்றத்தில் கூட அண்ணன் ஜி கே எம் அவர்கள் நேரம் கிடைப்பது கிடைக்கும் போதெல்லாம் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் என்னாச்சு, சாதி வாரி கணக்கு என்னாச்சு என்று கேட்டுக்கொண்டே இருப்பார். அதற்கு ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் சொல்லுகின்ற கருத்து சாக்கு போக்குன்னு சொல்லுவாங்க கிராமத்துல, அது போல எங்களுக்கு அதுல சம்பந்தம் இல்ல, எங்களுக்கு அதிகாரம் இல்ல, இது மத்திய அரசு தான். எத்தனை நாளைக்கு தான் இதை சொல்ல முடியும்? இனிமேல் காலம் தள்ள முடியாது, இனிமேல் எந்த சாக்கு போக்கும் சொல்ல முடியாது, வேறு வழி இல்லை. சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்தி தான் ஆக வேண்டும் என்று தமிழக அரசு அறிவிக்க இருக்கின்றது. அது இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே கூட நடக்கலாம். அதை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இதற்கு ஒரு முடிவு வந்துவிட்டது. இல்லை என்று சொன்னால் இன்னும் தமிழகத்தில் இருக்கின்ற சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் கூட ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரே வார்த்தை, ஒரே குரல், ஓங்கி கொடுக்கின்ற குரல், அது கோட்டையில கேட்கின்ற குரலாக சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி ஆக வேண்டும் என்று வேறு வழி இல்லாமல் சரி என்று தலை ஆட்டுகின்ற ஒரு சூழ்நிலை எதிர் வருகின்ற கொஞ்ச நாட்களிலேயே இருக்கின்றது. ஆகவே இந்த ஒற்றுமை நீடிக்க வேண்டும், நிலைக்க வேண்டும். இந்த ஒற்றுமை தொடர்ந்து இருக்க வேண்டும். இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த தொடர் முழக்க போராட்டம் இந்த வெற்றி கிட்டும் வரையிலே அது தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு நேரம் அமைதி காத்திருக்கின்ற தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் அடுத்த குறி, அடுத்த லக்கு, அடுத்த இடம் எங்கே என்ன என்பதை நம்முடைய சிறப்பு அழைப்பாளராக இருக்கின்ற கூட்டத்தினுடைய தலைவராக இருக்கின்ற மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் தெரிவிப்பார்கள் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக இங்கே திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற புரட்சி பாரதம் தொண்டர்களின் சார்பாக என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.